திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூறு, அதிகாரம் பயனில சொல்லாமை. ஒரு அற்புதமான சிற்பி ஒரு நாள் தெருவில் நடந்து சென்றார். வழியில் ஒரு கடை அருகே கனத்த பாறாங்கல் ஒன்றை பார்த்தார். சிற்பிக்கு பெரிய புதையலை பார்த்த மகிழ்ச்சி. அதன் பின் அந்த கடைக்காரரிடம், ஐயா, இந்த பாறாங்கல் தங்களுக்கு தேவையா அல்லது இதை நான் எடுத்துச் செல்லலாமா என்று கேட்டார். தாராளமா எடுத்துச் செல்லுங்கள், இந்த இடத்தில் பெரிய இடையூறாய் இருக்கிறது, போவோர் வருவோரெல்லாம் இடறி கீழே விழுகின்றனர் என்றார் கடைக்காரர். பாறாங்கல்லை உருட்டிச் சென்ற அந்த சிற்பி அதை நுட்பமாக செதுக்கி அற்புதமான கடவுள் சிலை ஒன்றை உருவாக்கினார். அச்சிலை கடைத்தெருவில் விலைக்கு வந்தது. போட்டி போட்டுக்கொண்டு மக்கள் அதை விலைக்கு கேட்டார்கள். அப்படி கேட்டவர்களுள் கல்லை கொடுத்த கடைக்காரரும் ஒருவர். முடிவில் அந்த கடைக்காரரே அதிக விலை கொடுத்து அந்த சிலையை பெற்றுக்கொண்டார். அந்த சிற்பியை மறந்துவிட்ட அந்த கடைக்காரர், இந்த அற்புதமான சிலைக்குரிய கல்லை எந்த மலையிலிருந்து எடுத்து வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு சிற்பி, தங்கள் கடைவாசலில்தான் இதை கண்டெடுத்தேன். என்னை நினைவில்லையா உங்களுக்கு? ஆறு மாதங்களுக்கு முன் இடையூறாய் கிடைக்கிறது இந்த கல் என்று சொல்லி என்னிடம் நீங்கள் தானே இந்த கல்லை கொடுத்தீர்கள் என்றார். கடைக்காரர் வியந்தார். தங்கள் பார்வையில் இது தடைக்கல்லாய் தெரிந்தது, என் பார்வையில் கடவுளை பொதிந்து வைத்திருக்கும் சிற்பம் என தெரிந்தது. வேண்டாத பகுதியையெல்லாம் செதுக்கி எடுத்தேன், உள்ளே இருந்த கடவுளின் உருவம் வெளிப்பட்டது என்றார். கல்லை செதுக்கியது போல் வார்த்தைகளையும் செதுக்க முடியும். பயனில்லாதவற்றை நம் நாவிலிருந்து விலக்கினால் நமது வார்த்தையும் அழகு பெறும். நமது வார்த்தையை அனைவரும் விரும்பி கேட்பர். தேவையற்ற வார்த்தைகளை வாழ்வில் நீக்கினால் ஒவ்வொருவரும் விலைமதிப்பற்ற மனிதனாய் பிறர் போற்றும் வகையில் மிளிரலாம். சொற்களில் பயனுடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும், பயனில்லாதவைகளை சொல்லவே கூடாது என்பதை சொல்லுக சொல்லிற் பயனுடைய, சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். கல்லினை செதுக்கினால் தெய்வம், சொல்லினை செதுக்கினால் தெய்வீகம்.